ஒரு மகிழ்ச்சியான செய்தி, இதயம் நல்லெண்ணெயின் விலை லிட்டருக்கு ரூபாய் நூத்தி அஞ்சு குறைஞ்சிருக்கு. செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல ஒரு லிட்டர் இதயம் நல்லெண்ணெயின் அதிகபட்ச விலை ரூபாய் ஐநூத்தி மூணு. ஆனா இப்ப ஒரு லிட்டர் இதயம் நல்லெண்ணெயின் விலை ரூபாய் முன்னூத்தி தொண்ணூத்தி எட்டு மட்டும்தான் தமிழ்நாட்டுல. அப்ப இனிமே எல்லாரும் இதயம் நல்லெண்ணெய் வாங்கலாம் இல்ல?
Chhattisgarh இன் சுக்மா மாவட்டத்தின் கெர்லாபால் பகுதியில் நக்சலைட்டுகள் பதுங்கி இருந்த இடத்தை பாதுகாப்பு படையினர் சுற்றி வளைத்தனர். அப்போது இரு தரப்பினரிடையே துப்பாக்கிச் சண்டை நடந்தது. பதினேழு நக்சலைட்டுகளை பாதுகாப்பு படையினர் சுட்டுக் கொன்றனர். கொல்லப்பட்டவர்களில் நக்சல்களின் தளபதி ஜெகதீஷ் என்கிற புத்ராவும் ஒருவர் என்பது பின்னர் அடையாளம் காணப்பட்டது. இவரது தலைக்கு ஏற்கனவே இருபத்தைந்து லட்சம் ரூபாய் பரிசு அறிவிக்கப்பட்டிருந்தது. நக்சல்களுக்கு தர்பா பிரிவின் பொறுப்பாளராக இருந்தவர் தான் புத்ரா. இரண்டாயிரத்து பதிமூன்றாம் ஆண்டு ஜிராம் பள்ளத்தாக்கில் நக்சல்கள் நடத்திய தாக்குதலில் காங்கிரஸ் தலைவர் ஒருவர் மற்றும் இருபத்தைந்து பாதுகாப்பு படை வீரர்கள் கொல்லப்பட்டனர். Chhattisgarh இன் அரண்பூரில் இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றில் நடந்த நக்சல்கள் தாக்குதலில் டிஆர்ஜி எனப்படும் மாவட்ட ரிசர்வ் கார்டைச் சேர்ந்த பல வீரர்கள் கொல்லப்பட்டனர். இந்த இரண்டு தாக்குதலுக்கும் முக்கிய பொறுப்பு வகித்தவர் புத்ரா. பல ஆண்டுகளாக பாதுகாப்பு ஏஜென்சிகளின் ரேடாரில் இருந்த அவர் தற்போது கொல்லப்பட்டிருப்பது நக்சல்களுக்கு எதிரான நடவடிக்கையில் கிடைத்த முக்கியமான வெற்றி என அதிகாரிகள் கூறினர். ஏற்கனவே கடந்த செவ்வாயன்று நடந்த நக்சல்களுக்கு எதிரான சண்டையில் இருபத்தி ஐந்து லட்சம் ரூபாய் சன்மானம் அறிவிக்கப்பட்ட நக்சல் தலைவன் சுதீர் என்பவரும் கொல்லப்பட்டார். கடந்த பத்து நாட்களில் நடந்த தொடர் ஆபரேஷன்களில் மட்டும் நாற்பத்தொன்பது நக்சல்கள் கொல்லப்பட்டுள்ளனர்.